உருவாகி கொண்டிருந்தது. அந்த வீட்டைச் சுற்றி சாரங்கள். அந்த அழகான உயரத்துக்கு மிக அருகில் கோணல் மாணலான மூங்கில் சாரங்கள். கட்டிடத்தின் கம்பீரத்துக்கு சம்பந்தமில்லாத கரடு முரடான சாரங்கள். இந்த சாரங்களை எடுத்து விட்டால்தான் கட்டிடத்தின் கம்பீரமும் அழகும் தெரியும். நான் பார்த்து கொண்டிருந்தேன். என் வீடு, நான் நேர்மையாக உழைத்து சம்பாதித்து கட்டிக்கொண்டிருக்கும் வீடு. என் உழைப்பும் சம்பாத்தியமும் கனவுகளும் கற்பனைகளும் இதோ என் கண்முன் சிமெண்டாக, செங்கல்லாக, மார்பில் கற்களாக உருவாகி கொண்டிருக்கிறது. என் கண்களில் தூசி விழுந்தது. சிமெண்ட் தூசி. காற்றில் பறந்து வந்த தூசி என் கண்களை மறைத்தது. மனதில் பறந்து வந்த எண்ணக் கலவை என் இதயத்துக்குள் ஒரு கட்டிடத்தை எழுப்பியது. சொந்தமாக வீடு வேண்டும் என்ற ஆசை இன்று நேற்று ஏற்பட்டதல்ல. முப்பது வருடங்களுக்கு முன்பே இதயத்தில் வேரூன்றி விட்ட ஆசை. எனக்கல்ல, என் மனைவி சசிக்கு. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவள் என் மனைவி. சிறு வீட்டில் பிறந்த வீட்டின் துன்பங்களுக்கு தோள் கொடுத்தவள். திருமணமான பின் எனக்கு தோள் கொடுத்தாள். அவளுக்கென்று தனி ஆசைகளோ சபலங்களோ தனிப்பட்ட சுக துக்கங்களோ ஏதுமின்றி என் குடும்பத்துடன் இரண்டர கலந்து விட்டவள் சசி. சசி, இங்க பாரு, உனக்காக நீ எதுவுமே கேட்கல. இன்னைக்கு நமக்கு கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் ஆயிடுத்து, ஏதாவது கேளே என்றேன். நான் ரொம்ப சுயநலக்காரன். திருமண நாளை ஒவ்வொருவர் எப்படி எப்படி கொண்டாடுகிறார்கள். ஆனால் நானோ முப்பது வருடங்கள் கழித்து மிக சாவகாசமாக அவள் ஆசைகளை பற்றி கேட்டேன். ஆமாம், இதற்கு முன் கேட்பதற்கு எனக்கும் நேரமில்லை, அவளுக்கும் நேரமில்லை. அந்த திருமண நாளில் ஒன்று அவள் பிரசவ வலியில் துடித்து கொண்டிருப்பாள், அல்லது இறந்த குழந்தைக்காக அழுது கொண்டிருப்பாள், அல்லது அபார்ஷனாகி படுக்கையில் கிடந்திருப்பாள். என் திருமண நாளை நான் எப்படியெல்லாம் விரயம் பண்ணியிருக்கிறேன். ஒன்று நான் ஊரில் இல்லாத நாளாக இருக்கும், டூர் போயிருப்பேன், அல்லது அடுத்த டூருக்கு தயார் செய்து கொண்டிருப்பேன். எத்தனை வருடங்கள், எத்தனை காலங்கள். முப்பது வருடங்களுக்கு பிறகு நான் சாவகாசமாக கேட்ட கேள்விக்கு சாவகாசமாக பதிலளித்தாள் சசி. பாருங்கண்ணா, நமக்குன்னு சொந்தமா ஒரு சின்ன வீடு வேணும். ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை. இந்த ஒண்டு குடுத்தனத்திலையும் சண்டையிலையும் சச்சரவுலையும் நம்ம காலம் கழிஞ்சிடுத்து. அமைதியா ஒரு இடத்துல அரை கிரவுண்ட் இருந்தா, இடம் இருந்தா கூட போறோம். ஒரு சின்ன வீடு, அதுக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு சின்ன தோட்டம். பவழமல்லி, நித்தியமல்லி, ரோஜா பூன்னு அப்படியே பூத்து மனம் பரப்பணும். கொல்லையில ரெண்டு தென்னை மரம் போதும். எனக்குன்னு தனி ரூம் எதுவும் வேண்டாம். ஆனா பூஜை அறை ஒன்று தனியா இருக்கணும்.
நான் திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தேன். எத்தனை எளிய, நியாயமான, அழகான கோரிக்கை. இத்தனை நாட்களாக நான் என்ன பண்ணி கொண்டிருந்தேன்? பட்டணத்தின் பரபரப்பில் பஸ்ஸை பிடித்து கொண்டு ஆபீஸுக்கு ஓடுவதும், ஃபைலில் மூழ்குவதும், மேனேஜரின் கோரிக்கை. இத்தனை நாட்களாக நான் என்ன பண்ணி கொண்டிருந்தேன்? பட்டணத்தின் பரபரப்பில் பஸ்ஸை பிடித்து கொண்டு ஆபீஸுக்கு ஓடுவதும், ஃபைலில் மூழ்குவதும், மேனேஜரின் கோபத்தை தவிர்ப்பதும், என் ஆபீஸின் வெளிநாட்டு விருந்தினருக்கு எப்படி பார்ட்டி அரேஞ்ச் செய்வது என்று மூளையை குழப்பிக் கொள்வதிலும் எத்தனை வருடங்கள் விழுங்கிவிட்டேன். இத்தனை பிசிக்கு நடுவில், இருளில், அந்தகாரத்தில் மனைவியோடு கலந்து வாழ்வை சுமையாக தந்தது போதாதென்று இன்னும் என்னென்னவோ சுமைதாங்கியாக அவளை ஆக்கி, கடவுளே, நான் பயணிதான். என் பாரத்தையும் வேதனையையும் சுமையையும் தாங்கிக் கொள்ள அவள் கிடைத்தாள். அந்த சுமைதாங்கிக்கு ஒரு ஆசையா? மற்றவரின் ஆசைப்படி, உன் விருப்பப்படி, உன்னோட இஷ்டப்படி நம்ம வீட்டுல சாமிக்கு மட்டும் தனி அறை இல்லை, உனக்கும் ஒரு தனி அறை தனியா கட்டுறேன். அவள் தலையை வருடியபடி நான் சொன்னேன். சசி சிரித்தாள். எனக்கு எதுக்குன்னா, முன்னாடி கட்டியிருந்தா பெரிய வீடா கட்ட வேண்டி இருக்கும். ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு, ஆள் ஆளுக்கு ஒரு ரூமு, நாலு ரூம் ஆயிருக்கும். இப்பதான் யாருமே இல்லையே, நாம மட்டும்தானே, நமக்கு எதுக்கு தனி ரூம் எல்லாம்? உண்மைதான். எட்டு குழந்தைகளை பெற்றாள் சசி. மிஞ்சியது நாலு. அந்த நாளில் ஒன்று கூட எங்கள் அருகில் இல்லை. பெரியவனை வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைத்தேன். அளவுக்கு மீறின ஆசைதான். பையன் பாரதம் திரும்பவே இல்லை. சின்னவனை பக்கத்திலேயே வைத்துக் கொள்ள ஆசைப்பட்டேன். அடுத்த தெருவில் பெண்ணை பார்த்து வைத்திருந்தேன். ஆனால் ரிஜிஸ்டர் கல்யாணம் அவனுக்கு வசதியாக இருந்தது. சொந்த வீடு கூட இல்லாத அப்பனை விட வசதி படைத்த பெண்ணும் மாமனாரும் உயர்வாக தெரிந்தார்கள். அவனுக்கு அவர்களின் சம்மதத்தில் வீட்டிற்கே தெரியாமல் ரிஜிஸ்டர் கல்யாணம். வேறு ஜாதியாம். ஒரு பெண் வெளியூரில் உத்தியோகம் பார்க்கிறாள். அவள் கொஞ்சம் சுதந்திரவாதி. அவளே சம்பாதித்து தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறாளாம். வரதட்சணை வாங்குபவனை கல்யாணம் செய்து கொள்ள மாட்டாளாம். பணம் சேர்த்து கொண்டிருக்கிறாள் தன் திருமணத்திற்கு. அவள்தான் அவ்வப்போது வந்து கொண்டிருப்பாள். எங்கள் குடும்பத்தின் ஒரே நபர். இன்னொருத்தி, அவள் யாரோ ஒருவனுக்கு இன்னொருத்தியாக இருக்கிறாள். விதி. காதலித்து உறவு எல்லாம் ஏற்படுத்தி கொண்ட பிறகுதான் அவளுக்கே புரிந்ததாம் தனக்கு இரண்டாவது இடம் என்று. என்னை மன்னித்து மறந்து விடுங்கள் என்று ரொம்ப சுலபமாக ஒரு கடிதம் அனுப்பிவிட்டு எங்கோ வாழ்கிறாள். நாங்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோம். பெற்றவர்களே வேடிக்கை பார்ப்பதுதான் வேடிக்கை. நான் ரொம்ப தீர்க்கதரிசியான குடும்பத் தலைவன் என்பதில் எனக்கு ரொம்ப கர்வம் உண்டு. பெண் குழந்தைகளுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்றாள் சசி. நான் படிக்க வைத்தேன். ஆனால் நானே பாடம் கற்றுக்கொண்டேன். மருமகள் வரவேண்டும் என்று மனைவி ஆசைப்பட்டாள்.
என்ன அவசரம் என்றேன். பையன் அவசரப்பட்டு விட்டான். இப்பொழுது மிஞ்சியது நாங்கள் இருவர் மட்டுமே. இப்பொழுது கூட நான் இவள் பேச்சை கேட்கவில்லை என்றால் நான் நிம்மதியுடன் சாக மாட்டேன். வரக்கூடிய பணத்தை எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தேன். வட்டி போட்டு பார்த்தேன். சசிக்கு தெரியாமல் வீட்டிற்கு பிளான் போட்டேன். கிரவுண்ட் வாங்கினேன். லே அவுட் சாங்ஷன் வாங்கினேன். எத்தனை எத்தனையோ அலைச்சல்கள். இத்தனை நாட்கள் ஆபீஸுக்கு மட்டுமே திட்டங்களும் கணக்கும் போட்டவன் இன்று எனக்காகவும் கொஞ்சம் நேரத்தை செலவிட்டேன். என் எதிர்கால வாழ்வுக்கு திட்டம் போட்டேன். கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியிருந்தது, கொஞ்சம் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருந்தது. ஆபீஸுக்கு உழைப்பதைப் போல் வீட்டிற்கு உழைப்பதிலும் ஒரு தனி சுகம் இருக்கத்தான் செய்கிறது. சசிக்கு தெரியாமல் அந்த வீடு உருவாகி கொண்டிருக்கிறது. வீட்டை கட்டி முடித்த பிறகு திடீரென்று ஒரு நாள் சசியை அந்த வீட்டின் முன் கொண்டு நிறுத்தி சொல்ல வேண்டும். சசி, சசி, இதோ பார் உன் வீடு. நீ விரும்பிய மாதிரி உனக்காக ஒரு சின்ன வீடு கட்டியிருக்கே. என்னால முடிஞ்சது. உனக்கு ஒரு சின்ன தோட்டம், அதுல பூக்கிற மலர்கள் எல்லாத்துலேயும் உன்னோட அன்பு மணம் வீசும். தன்னந்தனியா ஒரு பூஜை ரூம், அதுல நீ தெய்வத்தை வணங்கு. நான் உன்னை மனசுக்குள்ள ஆராதிக்கிறேன் சசி. சாமி, கூலி கொடுக்கலாங்களா? பொன்னன் மேஸ்திரி கேட்டான். ஓ, இன்று வேலை முடிந்து விட்டதா? என் நினைவுகள் கலைந்தன. இன்னும் ஒரு மாதத்தில் கட்டிடம் முடிந்துவிடும். அதன் பின் சாமி கிட்ட போய் பணத்தை வாங்கிக்கா. நான் எதிரில் பார்த்தேன். ஒரு சின்ன பையன், ஆறேழு வயது இருக்கும், தயங்கியபடி நின்று கொண்டிருந்தான். அவனுடன் காளி. காளி தன் காவி பற்கள் தெரிய சிரித்து கொண்டிருந்தான். யாரு காளி இது? காளி கொஞ்சம் தயங்கினான். என் பையனுங்க சாமி. அந்த சின்ன பையன் துருதுருவென விழிகளும் புத்திசாலித்தனமான கண்களும். இவன் காளியின் பையனா? காளியின் மனைவி தூரத்தில் ஒரு பாறையில் அமர்ந்தபடி தன் சின்ன மகளுக்கு சோறு ஊட்டி கொண்டிருந்தாள். புகையிலை கறை படிந்த காளியின் பற்கள், குடித்து சிவந்திருந்த அவன் கண்கள், ஒரு பக்கமாக தலையை சாய்த்து கொண்டு விஷமத்தனமும் சுட்டித்தனமும் கண்களில் தெறிக்க என்னை பார்க்கும் இந்த சிறுவன், இவன் காளியின் மகனா? எங்கோ முரண்பாடு இடித்தது. பேரென்ன தம்பி என்றேன் கூலியை தந்தபடி. சிவா என்றான் பையன். சிவா, வினோதமான பெயர். இந்த பெயர் காளிக்கு தோன்றியிருக்குமா? அன்றைய பொழுது இந்த ஆராய்ச்சியிலேயே போய்விட்டது. ஒரு வாரமாக சிவாவுடன் நான் பேசுகிறேன், பழகுகிறேன். புத்திசாலியான பையன். அப்பனுடன் தினம் தினம் அவனும் வருகிறான் வேலைக்கு. ஏதோ சின்ன சின்ன எடுபிடி வேலை. என்ன காளி, பையனை பள்ளிக்கூடம் அனுப்பி பை படிக்க வைக்க கூடாதா? கெட்டிக்கார பையனா இருக்கானே.
அது நமக்கு சரிப்படாதுங்க சாமி. படிப்பு சும்மா சொல்லித்தந்தா ஆகுங்களா? நோட்டு புத்தகம் துணிமணியே எல்லாம் வாங்கணும். நமக்கு காசு ஏதுங்க சாமி. அன்று பிற்பகல் கூலியாட்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். தினுசு தினுசான பித்தளை தூக்குகள், அலுமினிய டிஃபன் கேரியர்கள். கடினமான உழைப்புக்கு பின் அவர்கள் ஆற அமர உட்கார்ந்தபடி சாப்பிடுவதை ரசித்துக் கொண்டிருந்தேன். யாரோ அழுகிற சப்தம். நான் திரும்பி பார்த்தேன். சிவா தனியாக அழுது கொண்டிருந்தான். அவனின் வெளுப்பான முகம் அழுததாலும் வெயிலின் கடுமையாலும் சிவந்திருந்தது. ஏன் சிவா அழற என்றேன். பசிக்குது ஐயா, அவன் தேம்பினான். அது பாரு, உன்னோட அம்மா அங்கதான் சாப்பிட்றாங்களே, அங்க போக வேண்டியதுதானே? தூ என்று முகத்தை சுளித்தான் சிவா. அது என்னவோ கண்டதையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கு, எனக்கு அது பிடிக்காது ஐயா. கறி மீன் குழம்பு உவ்வே. எனக்கு சாம்பார் சோறு இட்லியும் தான் பிடிக்கும். நான் சிவாவை உற்று பார்த்தேன். இந்த பிள்ளையின் பிறப்பில் ஏதோ மர்மம் இருக்கிறது. இதன் வளர்ப்பில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது. காளி மகனுக்காக பன்னும் டீயும் வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்தான். என்ன காளி, மகனை சுத்த சைவமா வளர்க்கிற போல இருக்கு, பையனுக்கு சாம்பார் சோறு வேணுமாமே. காளி சலித்து கொண்டான். பன்னை மகனிடம் தந்தான். தா, இதை துண்ணு. இவனோட ஒரே ரோதனை. அவளுக்கு சொன்னா அவளும் கேட்க மாட்டா. இவனுக்கு மட்டும் தனியா சோறாக்கி கொண்டாடினா, ஆமா ஐயர் வீட்டு புள்ள கறி திங்க மாட்டானாக்கும் கறி அப்படிங்கிறா. இவனுக்கா கவிச்ச தொட மாட்டேங்கிறான். அவனுக்கு பிடிக்கலன்னா ஏன்பா அவனை கம்பல் பண்ற? ஆ, சொந்த மகனா இருந்தா தனியா சோறு சமைச்சு கொண்டாருவா, இவனுக்கு செய்வாளா என்ற காளி திடீரென்று தன் தவறை உணர்ந்தவனாக நாக்கை கடித்து கொண்டான். காளி, நீ என்ன சொன்ன? அப்போ இவன் சொந்த மகன் இல்லையா? இதற்குள் சிவா டீயும் பன்னியும் சாப்பிட்டு விட்டு எங்கள் அருகில் வந்து விட்டான். டாய், ஆத்தா கிட்ட போய் வெத்தலை வாங்கியா போ என்று அவனை விரட்டினான் காளி. நான் கதை கேட்கும் ஆர்வத்தில் உட்கார்ந்திருந்தேன். எட்டு வருஷத்துக்கு முன்னால நடந்த கதை இங்க. நான் அந்த பங்களாவோட தோட்டக்காரன். அந்த பங்களா யாரோ பெரிய மனுஷனோட பங்களா. ஒரு நாள் யாரோ ஒருத்தர் ஒரு பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்தாரு. நிறமாச கர்ப்பிணி. தானும் இந்த பொண்ணும் புருஷன் பொஞ்சாதின்னாரு. அந்த பங்களா சொந்தக்காரரோட நண்பர்னு சொல்லிக்கிட்டு வந்தாரு. எனக்கு என்னங்க சாமி, யார் வந்தா என்ன, யார் போனா என்ன, அதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்காங்க. நான் தோட்ட வேலை கவனிக்கிற ஆளு. தோட்டத்துல எனக்கு தெரியாம யாரும் ஒரு பூவை பறிச்சிட முடியாது சாமி, அத்தனை கண்டிப்புக்காரனா.
ஒரு நாள் அவர் அந்த அம்மாவை மட்டும் விட்டுட்டு வெளியே கிளம்பினாரு பொட்டி படுக்கையோட. எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. நான் திரும்பி வர பதினஞ்சு நாளாகவும் அதுக்குள்ளார அந்த அம்மாளுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை கூட்டிட்டு வர சொல்லி என்னை கவனிச்சுக்க சொன்னாரு. பதினஞ்சு நாளாச்சு, இருபது நாளாச்சு, போனவர் வரவே இல்லைங்க. அந்த அம்மா அழ ஆரம்பிச்சுட்டாங்க. நான் அந்த பங்களாவோட தோட்டக்காரன். அந்த பங்களா யாரோ பெரிய மனுஷனோட பங்களா. ஒரு நாள் யாரோ ஒருத்தர் ஒரு பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்தாரு. நிறமாச கர்ப்பிணி. தானும் இந்த பொண்ணும் புருஷன் பொஞ்சாதின்னாரு. அந்த பங்களா சொந்தக்காரரோட நண்பர்னு சொல்லிக்கிட்டு வந்தாரு. எனக்கு என்னங்க சாமி, யார் வந்தா என்ன, யார் போனா என்ன, அதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்காங்க. நான் தோட்ட வேலை கவனிக்கிற ஆளு. தோட்டத்துல எனக்கு தெரியாம யாரும் ஒரு பூவை பறிச்சிட முடியாது சாமி, அத்தனை கண்டிப்புக்காரனா. ஒரு நாள் அவர் அந்த அம்மாவை மட்டும் விட்டுட்டு வெளியே கிளம்பினாரு பொட்டி படுக்கையோட. எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. நான் திரும்பி வர பதினஞ்சு நாளாகவும் அதுக்குள்ளார அந்த அம்மாளுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை கூட்டிட்டு வர சொல்லி என்னை கவனிச்சுக்க சொன்னாரு. பதினஞ்சு நாளாச்சு, இருபது நாளாச்சு, போனவர் வரவே இல்லைங்க. அந்த அம்மா அழ ஆரம்பிச்சுட்டாங்க. வலி வேற வந்துடுச்சு. டாக்டரை கூட்டியாந்தேன். பையன் பிறந்தான். மகனுக்கு அந்த அம்மாவே சிவான்னு பேர் வச்சாங்க. பதினஞ்சு நாளைக்கு பிறகு அந்த அம்மா அந்த பச்சை குழந்தைய என் கையில கொடுத்துக்கிட்டு சொன்னாங்க, காளி, ஒரு பெரிய மனுஷனை நம்பி நான் ஏமாந்து போனேன்ப்பா. நான் உயர்ந்த குடும்பத்துல பிறந்தவோ, என் எதிர்காலத்தை நானே அமைச்சுக்கிறதா சொல்லிட்டு உத்தியோகத்தை தேடிக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு என் மகனோட எதிர்காலத்தை உன் கையில ஒப்படைக்கிறேன்ப்பா. நான் வேலைக்கு போகணும், என் குடும்பத்தின் எதிரில் தலை நிமிர்ந்து நிக்கணும். இந்த களங்கத்தை நான் சுமந்துட்டு போக தயாரா இல்லை. என் மகனை நீ வளர்த்து பெரியவனா ஆக்கு. இந்தா என்னோட நகைகளை எல்லாம் கழட்டி தரேன். எதை எதை எல்லெல்லாமோ கழட்டி கொடுத்துட்டேன். இந்த நிலைக்கு ஆளாயிட்டேன். என் மகனுக்காக நகைகளை இழக்கிறதுல தப்பே இல்லை. என் மகனை கலெக்டருக்கு படிக்க வைன்னு நான் சொல்லலை, ஆனா நல்லவனா வள. என் குடும்ப பெருமையையும் குல பெருமையையும் நான் காப்பாத்தல. என் மக என் மகனாவது தான் யாருன்னு தெரியாமலேயே தன் குலப்பெருமையை காப்பாத்தட்டும். நாங்க ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. பையனுக்கு மாம்சம் குடி இதுகளை மட்டும் கத்து தந்துடாதப்பா. பாக்கி எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. நான் சாகிறதுக்கு முன்னாடி என் மகனை பார்க்க வருவேன், கண்டிப்பா வருவேன். அப்போ அவன் படிச்சவனா இருக்க வேண்டாம், ஆனா பண்பாடு உள்ளவனா இருந்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அழுகியே வந்துடுச்சுங்க. அன்னியிலிருந்து இந்த குழந்தைய நான் தான் வளர்த்துட்டு வரேனுங்க. என் பொஞ்சாதி நகையெல்லாம் வித்து பணமாக்கிட்டா. நகையோட மதிப்பு தெரிஞ்ச அவளுக்கு இந்த பையனோட மதிப்பு தெரியலிங்க சாமி. காளி கதையை முடித்தான். அந்த அம்மாவை அப்புறம் நீ பார்க்கவே இல்லையா காளி?
இல்லைங்க சாமி, நான் வேற ஊர் வந்துட்டேன். நான் ஊரை விட்டு கிளம்புறதுக்கு முன்னால ஒரே ஒரு தடவை அந்த அம்மா ஆயிரம் ரூபாய் பணமும் அனுப்பி ஒரு கடுதாசி போட்டிருந்தாங்க. அத்தோட சரி. அப்புறமா நான் இங்க கட்டட வேலை கத்துக்க வந்துட்டேன். அந்த லெட்டர் வச்சிருக்கியா? வச்சிருக்கேங்க, நாளைக்கு வரும்போது கொண்டா. காளி தலையை ஆட்டிவிட்டு போய்விட்டான். அன்று இரவு வீடு திரும்பும்போது ஒரு அகு அதிசயம் நிகழ்ந்திருந்தது. என் மூத்த மகள் லீவில் வீட்டிற்கு வந்திருந்தாள். அடடே, பூனாவா? நான் சிரித்தபடி வரவேற்றேன். அப்பா, ஒரு குட் நியூஸ், நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா தீர்மானம் பண்ணிட்டேன். சசிக்கு பெருமை தாங்கவில்லை. என்ன, நான் நினைச்சது எதுவுமே இது வரைக்கும் நடக்கல. நம்ம ஆத்துல ஒரு நல்ல விசேஷமாவது நடக்கணும்னு நினைச்சேன். இப்ப புவனாவால நடக்க போறது. நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு. என்னவா இருந்தாலும் சரி சரின்னு சொல்லிடுங்கோ, குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்கோ. சசி பரவாய் பறந்தாள். அட சசி, பைத்தியமே, நீ நினைக்கிற இதுவும் நடக்கப் போவதில்லை. குழந்தையை ஆசீர்வாதம் பண்ண வேண்டும். ஆமாம், ஆசீர்வாதம் பண்ண வேண்டிய கட்டம் வந்துவிட்டது. புவனா, சுமார் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால நீ ஏதோ ட்ரைனிங்னு நார்த்துக்கு போனியே, ஒரு வருஷம் இந்த பக்கம் வராமையே இருந்தியே, என்ன ட்ரைனிங் அது? புவனா திடீரென்று சிரிக்க ஆரம்பித்தாள். என்னப்பா அது திடீர்னு ஒன்பது வருஷ கதையை கேட்டா எப்படி, யாருக்கு ஞாபகம் இருக்கு? எல்லாத்தையும் அப்படியே மறந்துட முடியுமா புவனா? சில நினைவுகளுக்கு முக்கியத்துவம் இல்லையா? யோசிச்சு பாரு. ஆஹ் என்ன ட்ரைனிங்? ஏதாவது குழந்தை சம்பந்தமா? இல்ல, அதாவது நீ ஒரு டீச்சர், ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன் ஏதாவது போயிருந்தியா? புவனா சட்டென்று நிமிர்வது தெரிந்தது. இப்போ எதுக்கு இந்த வேண்டாத கேள்வியெல்லாம்? குழந்தை சுப சங்கதி சொல்றா, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கோ, சசி கூறினாள். நான் கூட உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குட் நியூஸ் கொடுக்க போறேன். உங்க அம்மாவுக்கு இன்னும் ஒரு மாசம் கழிச்சு அந்த இன்ப அதிர்ச்சியை சொல்றதா நினைச்சிருந்தேன். உன்னோட வரவனால இன்னைக்கே அதையும் சொல்லிவிடுறேன். புவனாவை பார்த்து நான் சற்று நிறுத்தினேன். ஏதேது இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள் போல் இருக்கே, அப்பாவும் பொண்ணும் போட்டி போட்டுண்டு என்ன சந்தோஷப்படுத்துறேளே, சசி மகிழ்ந்தாள். ஆமா சசி, ஒரு குட் நியூஸ் நானும் சொல்ல போறேன். உனக்கு தெரியாம ஒரு பிளாட் வாங்கி பிளான் போட்டு வீடு கட்டின்னு இருக்கேன். திடீர்னு அந்த வீட்டு முன்னால உன்னை கொண்டு போய் நிறுத்தி உன்னை சந்தோஷப்பட வைக்கணும்னு இத்தனை நாளா அதை சொல்லலை. தினம் தினம் நான் ஆஃபீஸு போறதா நீ நினைச்சிட்டு இருக்க, நான் லீவு போட்டுட்டு வீடு கட்டின்னு இருக்கேன். சசி வியந்து போனாள். மகிழ்ச்சியில் அவளுக்கு இதயமே நின்றுவிடும் போல் இருந்தது. அப்பா, ஆனாலும் நீங்க ரொம்ப அழுத்தக்காரர். அம்மாவுக்கே தெரியாம பிளாட் வாங்கி வீடை கட்டி, அடே அப்பா! புவனா வியந்தாள். நான் சிரித்தேன். புவனா, இதெல்லாம் என் குழந்தைகள் எனக்கு கத்து தந்ததுதான். புவனா திடுக்கிட்டு நிமிர்ந்தாள்.
ஆமாம் புவனா, தங்களுக்கு தாங்களே வாழ்க்கையை அமைச்சுக்கிறதா நினைச்சு அதை பாழ் பண்ணி இருக்கிறவா பெயரையும் நாசம் பண்ணி நாகரீகம் புதுமைங்கிற பேர்ல சந்தி சிரிக்கிற சில இளைய தலைமுறைகளோட வாழ்க்கையை பார்த்திருக்கியா? இதை பார்க்க வெளியில போவானே, இங்கேயே இருக்கே. நீங்க எல்லாம் பண்ணாத புதுமையையும் நெஞ்சழுத்தத்தையுமா நான் காட்டியிருக்கேன். பெத்தவாளுக்கே தெரியாம நீங்க எத்தனை காரியம் பண்ணியிருக்கேள், அதை விடவா? புவனா பேசவில்லை. புவனா, நாளைக்கு உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் கூட தரப்போறேன், காத்தின்று. மறுநாள் டாக்ஸி ஒன்றில் நான், சசி, புவனா அனைவரும் என் வீடு உருவாகி கொண்டிருக்கும் இடத்திற்கு விரைந்தோம். என்னை கண்டதும் வம்பளந்து கொண்டிருந்த கூலியாட்கள் மும்முரமாக வேலை செய்ய ஆரம்பித்தனர். என் கண்கள் காளியை தேடின. சிவா அதோ ஒரு சின்ன கவன் ஒன்றை வைத்துக்கொண்டு மாங்காய் அடித்துக் கொண்டிருந்தான். அவன் என்னை கவனிக்கவில்லை. கவன், நான் எரியப்போகும் கவன். நான் சிவாவை கூப்பிட்டேன். என்னை கண்டதும் மகிழ்ச்சியுடன் வந்தான் அவன். இத்தனை நாள் பழக்கத்தில் அவனுக்கென்று பழமும் மிட்டாயும் சாக்லேட்டும் வாங்கி தந்திருக்கிறேன். இன்றும் ஏதோ தரப்போகிறேன் என்கிற எதிர்பார்ப்பில் என்னை தேடி ஓடி வந்தான். ஆமாம், இன்று தரப்போகிறேன். அதை அவனால் வாங்கிக் கொள்ள முடியுமா? என் கூட வா என்றபடி நான் முன்னே நடந்தேன். என்னை என் மனைவியும் மகளும் சிவாவும் பின்தொடர்ந்தனர். அநேகமாக முடிந்துவிட்ட வீடு. மேற்பூச்சும் பெயிண்டிங்கும் தான் பாக்கி. முதலில் அழகான சின்ன வராண்டா, அடுத்து ஒரு பெரிய ஹால், அதன் அருகில் ஒரு சிறிய அறை, அது பூஜை அறை, தனி அறை, அதையொட்டி ஒரு சமையல் அறை, அதன் எதிரில் டைனிங் ஹால், அதையொட்டி ஒரு சின்னஞ்சிறிய ஸ்டோர் ரூம். அவ்வளவுதான். பிரைவசியே இல்லையேப்பா, ஒரு தனி ரூம், பெட்ரூம் வேண்டாமா? புவனா கேட்டாள். இது எங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே கட்டின வீடு புவனா. சசி குறுக்கிட்டாள். என்னன்னா இப்படி பேசுறேள்? நாளைக்கே புவனாக்கு கல்யாணம் ஆயிட்டா அவ தன்னோட கணவனோட வரமாட்டாளா? அதுக்குத்தான் கேக்குறா குழந்தை. நீங்க என்னமோ சொல்றேளே. சசி, பைத்தியமே, பெரிய தோட்டமும் தோப்பும் பங்களாவுமாக உன் மகள் வாழ்ந்து பழக்கப்பட்டவள். அவளுக்கா இந்த சின்ன வீடு? வீட்டை சுற்றி பார்ப்பதில் சசி மும்முரமாக இருந்தாள். சின்ன தோட்டம், அழகான வீடு, கோவில் மாதிரி வீட்டை சுற்றி சுற்றி வந்தாள். நானும் புவனாவும் சிவாவும் பூஜை அறையில் நின்று கொண்டிருந்தோம். ஆ, மறந்தே போயிட்டேனே. இந்தாம்மா புவனா, இதுல இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பையனுக்கு உன் கையால குடு. இவன் என்னப்பா ஸ்பெஷல்? சிவாவின் அழுக்கு உடையை பார்த்து முகம் சுளித்தபடி புவனா அவன் கையில் படாமல் அந்த பொட்டலத்தை தந்தாள். பவர பரவாயில்ல புவனா, தொட்டு குடுமா, ஒன்னும் ஒட்டிக்காது. புவனா கோபமாக என்னை நிமிர்ந்து பார்த்தாள். நானும் நேத்து வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்க ரொம்ப இன்டிஃபரண்டா பேசுறேலேப்பா. இந்த வீட்டுல எனக்கு பங்கும் வேண்டாம் பாகமும் வேண்டாம். நான் சிரித்தேன்.
ஆமாம், புள்ளைய பெத்து தோட்டக்காரங்கிட்ட கொடுத்துட்டு பங்கும் வேண்டாம் பாகமும் வேண்டாம் பாசமும் வேண்டான்னு போனவதானே நீ. மகனையே இழக்க தயாரான உனக்கு இந்த வீடு என்ன பிரமாதம்? நான் சிரிப்புக்கு பின் வெடித்தேன். அப்பா! புவனா கத்தினாள். உன் புள்ளதான் இந்த சிவா. இப்போ கூப்பிட்டியே அப்பான்னு, இப்படி ஒருத்தனை கூப்பிட முடியாம இவனை அனாதை ஆக்கிட்டியே. உன்னை விட உன்னோட மத்த சகோதர சகோதரிகள் தேவல. நான் தப்பு பண்ணிட்டே மன்னிச்சுடுங்கன்னு என்ன என்கிட்ட சொன்னான். ஆனா நீ தானே வாழ்ந்து காட்டுறதா சவால் விட்ட பாவத்துக்கு பாதகம் பண்ண கூட துணிஞ்சிட்ட. முதல்ல காளி சொன்னப்ப நான் சந்தேகப்பட்டேன். அந்த ஊரு, சமயம், சூழ்நிலை நேத்து சாயங்காலம் என்னாலேயே அடக்க முடியல. அவனோட அவன் வீட்டுக்கு போனேன். நீ எழுதின லெட்டர், மணி ஆர்டர் கூப்பன், கையெழுத்து எல்லாத்தையும் பார்த்தேன். அது வெறும் கடிதம் இல்லை புவனா, என்னோட மரண சாசனம். சாகும்போதுதான் உயில் எழுதுவா. ஆனா நீயோ எங்க அத்தனை பேரையும் உயிரோட சமாதி வச்சுட்ட. ஒரு உயர் குடும்பத்து பெண் கெட்டு போறதால, அது மறைக்கப்பட்டு தாறு மாறா போறதால எத்தனை பாதிப்புகள் தெரியுமா? நன்னா வளர வேண்டிய ஒரு புத்திசாலி பையனோட எதிர்காலம் பாழாருது. ஒரு ஏழை குடும்பத்துக்கு பிரச்சனையா பாரமா அந்த பையன் சுமையா ஆகிறான். சமுதாயத்துக்கு ஒரு புதிய பிரச்சனைக்குரிய புரட்சிக்காரன் உருவாகிறான். நானும் ஒரு சவால் விடுற போறேன் புவனா. உன்னை பழி வாங்குறதா நான் தீர்மானம் பண்ணிட்டேன். பெத்தவனா நான் இப்படி பரிதவிச்சு துடிக்கிற மாதிரி நீயும் துடிக்கணும். அப்பத்தான் உனக்கு பெத்தவங்களோட அருமை புரியும், அவளோட பாசமும் பொறுப்பும் கடமையும் தெரியும். இந்த பையன் சிவாவை நல்லபடியா வளர்க்க சொன்னியாமே, கடைசியில நீ நிழல் தேடி அவன் காலடியில வரைச்ச உன்னை ஆதரிக்கிறதுக்கு அன்பும் பண்பும் உள்ள ஒரு மகன் உனக்கு தேவைப்படுறது, அப்படித்தானே? இந்த சிவாவை நானே வளர்க்க போறேன். எப்படி தெரியுமா? உன் பையனை உன்ன மாதிரியே ஆக்க போறேன். ஒரு அயோக்கியனா, ஒரு கொடியவனா, உலகத்துல இருக்கிற அத்தனை கெட்ட பழக்கங்களும் குடிகொண்டு இருக்கிற ஒரு முரடனா வளர்க்க போறேன். அவன் காலடியின் நிழலுக்காக நீ தேடி வரும்போது இந்த ஆலமரத்தை ஒரு விஷ விருட்சமா ஆக்கி முள் மரமா மாத்தி எட்டிக்காய தரக்கூடிய எட்டி மரமா ஆக்கியிருப்பேன். அது உன்னை எட்டி உதைக்கும். அனாதைகளை சமுதாயம் உருவாக்குறது இல்ல புவனா, நாம தான் உருவாக்குறோம். நான் கர்ஜித்தேன். சிவா பயந்து போய் மூலையில் ஒடுங்கி கிடக்க, புவனா அழுதபடி என் காலடியில் துவண்டு கிடக்க, காளி பரபரப்புடன் அறைக்குள் நுழைந்தான். சாமி சாமி, அம்மா மயங்கி கீழே விழுந்து கிடக்காங்க. நான் பதபதைப்புடன் வாசலுக்கு ஓடினேன். என் சசி சுருண்டு துவண்டு, சசி சசி என்னாச்சுமா என்னாச்சு? நான் பதறினேன். அவளை உள்ளே கொண்டு வந்தோம். முகத்தில் தண்ணீர் தெளித்தோம். புவனா அழுதபடி அம்மா அம்மா என்று அரற்றிக் கொண்டிருந்தாள். யார் யாரோ டாக்டருக்கு ஓடினார்கள். என் சசி என் மடியில் கிடந்தாள். மெல்ல அசைந்தாள். அவள் விரும்பிய வீடு, அவள் தனித்து இருக்க வேண்டிய விரும்பிய ஒரு பூஜை அறை. எனக்கு ஒண்ணும் இல்லைன்னா ரொம்ப அதிகமான மகிழ்ச்சி, ஓவர் எக்ஸைட்மெண்ட், அவ்வளவுதான். ஒரே நாள்ல வீடு பேரன் எல்லாம் கிடைச்சிட்டா மனசு தாங்குமா?
ஓ, சசி நான் புவனாவிடம் பேசியதை கேட்டுவிட்டாளோ? புவனா கல்யாணத்தையாவது இந்த புது வீட்டில் பண்ணலாமேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நடந்ததை பத்தி கவலைப்படக்கூடாது. ஆனா நீங்க பழி தீர்க்க போறதா சொல்றேலேன்னா ரொம்ப தப்பு. ஒரு நல்லவனை உருவாக்குறது கஷ்டம், ஒரு அயோக்கியனை உருவாக்கிடலாம். ஏன் நம்மாலேயே நம்ம குழந்தைகளை நல்லபடியா உருவாக்க முடியலையே. இப்ப பேரனையும் கெடுக்க திட்டம் போடுறேளா? இந்த தனி அறை சாமி அறைக்குன்னு சொன்னேன். இந்த அறையை புவனாக்கு கொடுத்துருங்கோ, சிவாவோட இந்த ரூம்ல இருக்கட்டும். பொண்ணுக்கு வீடு கொடுக்கறது முக்கியம் இல்லைன்னா வாழ்வு கொடுக்கறது தான் முக்கியம். சசி திணறியபடி பேசினாள். சசி, உனக்கென்று ஏதும் ஆசை இல்லையா? உனக்கென்று ஏதும் விருப்பம் இல்லையா? ஒவ்வொரு மலருக்கும் தனித்தனி மணமும் நிறமும் உண்டாமே, உனக்கென்று எதுவுமே கிடையாதா சசி? தண்ணீரின் நிறம் போல தனக்கென்று தனி நிறமின்றி தான் கலக்கின்ற பூமியின் நிறத்தை அது காட்டுவது போல உனக்கென்று தனி ஆசைகளின்றி மற்றவர்களின் நல்வாழ்வின் பிரதிபலிப்புகளை மட்டுமே நீ பிரதிபலிக்கிறாயே சசி, உன்னால் எப்படி முடிகிறது? சசி, உன் நிறம் என்ன? சசி பதில் சொல்லவில்லை. மயங்கி கிடந்தாள் மறுபடியும். டாக்டர் வந்தார். அவசரமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்ய வேண்டும் என்று சொன்னார். தன் நினைவோடு அந்த வீட்டில் நுழைந்தவளை தன் நினைவின்றி வெளியே கொண்டு போனார்கள். எத்தனை கொடுமைக்காரன் நான்! என் நிழலில் தங்க அவள் ஒருவள்தான் மிச்சமாக இருந்தாள். அவளையும் மூன்று நாட்கள் தன் நினைவின்றி கிடந்தாள். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்ட என் சசி சொந்த வீட்டில் குடித்தனம் பண்ணாமலேயே சொந்தமின்றி செத்துப்போனாள். வீடு முடிந்து விட்டது. என் வாழ்வும் தான். பூஜைக்கு என்று தனியாக கட்டப்பட்ட அறையில் புவனாவும் சிவாவும் இருக்கிறார்கள். அந்த பெரிய ஹாலில் நான் நான் மட்டுமே. துணைக்கு என் சசி. புகைப்படத்தில் பெரியதாக சிரிக்கிறாள் என்னை பார்த்து. முன்பக்க தோட்டத்தில் தினம் தினம் பூக்கள் மலருகின்றன. விதவிதமாக, வண்ண வண்ணமாக, வகை வகையாக. பவழ மல்லிகையும் நித்திய மல்லிகையும் ரோஜாக்களும் எத்தனை எத்தனை பூக்கள். அந்த செடிகளின் வேர்களில் தனக்கென்று தனி நிறமின்றி சிரிக்கின்ற தண்ணீர் அருவியாக பாய்கிறது.